தாம்பரம் மாநகரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் விதமாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கிய கழக நிர்வாகிகள் கொண்டாட்டம். தாம்பரம் மாநகரம் பெருங்களத்தூர் வடக்கு பகுதியில் மற்றும் தாம்பரம் மேற்கு பகுதி இணைந்து தாம்பரம் சண்முகம் சாலை மார்க்கெட் பகுதி கிஷ்கிந்தா துணிக்கடை அருகில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பினை வரவேற்று பகுதி கழக செயலாளர் மண்டல தலைவர்கள் டி. காமராஜ், எஸ். இந்திரன் ஆகியோர் தலைமையில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை வரவேற்று பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் செல்வகுமார், வேலுமணி, செல்வகுமார், ஜீவன், காளியப்பன், ஸ்ரீதர் பாபு, ஜோதிகுமார், ராஜேஷ் சர்தார், சூர்யா, ஸ்ரீனிவாசகுமார், ஷாஜகான், அகஸ்தீன், குத்தூஸ்கனி, குருமணி, நவீன்குமார், ஹரிஷ், தேவன் ராஜேந்திரன், ரமேஷ், லோகேஷ்குமார், ரமேஷ்பாபு, பிரபாகரன், சுரேஷ், ஞானவேல் ராஜா, பிரவீன், பாலா, யஷ்வந்த் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஏற்றுக்கொண்டு திரும்ப பெறு. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. நமது முதல்வர் வாழ்கவே. நமது முதல்வர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுவோம். ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு வெல்லும். ஆளுநருக்கு ஆப்பு. நீதிமன்ற தீர்ப்பு. நீதிமன்ற தீர்ப்பு. ஆளுநருக்கு ஆப்பு. ஆளுநருக்கு ஆப்பு. வழக்கு தொடர்ந்தது யாரு?
வழக்கு தொடர்ந்தது யாரு? திராவிட மாடல் பாரு. திராவிட மாடல் பாரு. வழக்கு தொடர்ந்தது யாரு? வழக்கு தொடர்ந்தது யாரு? திராவிட மாடல்.